சிற்றம்பலத்தில் தேசிய கொடி. சிதம்பரம் நடராஜ பெருமான் கோயிலின் கிழக்கு கோபுரத்திற்கு முன்னால் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் குழுமி இருக்கிறார்கள். அனைவரும் கரங்களை கூப்பி கண்களில் நீர் பனிக்க அந்த கோபுரத்தை அண்ணாந்து பார்த்தபடி நின்றிருக்கிறார்கள். திசைக்கு ஒன்றாக 4 நெடுந்துயர்ந்த கோபுரங்களை கொண்டது இக்கோயில். இவற்றில் குறிப்பாக கிழக்கு கோபுரத்தில் பரதநாட்டிய பாவங்களை காட்டும் 108 சிற்பங்கள் அழகுற நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. பக்தர்கள் இந்த சிற்பங்களையா கரம் கூப்பி பார்த்து நெகிழ்கிறார்கள்? இல்லை, வேறொரு காரணம் இருக்கிறது. கோயில் என்றாலே சிதம்பரம் நடராஜ பெருமான் கோயில்தான். அந்த தில்லை கூத்தனின் களி நடனமே இந்த பிரபஞ்சத்தின் இயக்கமாகிறது. அதாவது ஆன்மீகத்திலும் சரி, அறிவியலிலும் சரி, நம் பாரத தேசமே உலக நாடுகளுக்கெல்லாம் முன்னோடி என்று பறைசாற்றக்கூடிய பல ஆதாரங்கள் இந்த கோயிலில் இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இத்தகைய சிறப்பு பெற்ற இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் நம் நாட்டை சிறப்பிக்கும் அற்புத வழிபாடு ஒன்றும் மேற்கொள்ளப்படுகிறது. இதற்காக தான் கோயிலுக்கு வெளியே அந்த கோபுர வாசலில் பக்தர்கள் காத்திருக்கிறார்கள். நேரமாக ஆக அவர்களிடையே பரபரப்பு அதிகரிக்கிறது. இது வெறும் பக்தி பரவசமல்லை, அதற்கும் மேலே கோவிலுக்குள்ளே சில தீட்சிதர்கள் கூடுகிறார்கள். தேச நலனுக்காகவும் ஒற்றுமைக்காகவும் மந்திரங்கள் ஓதப்படுகின்றன. கூடவே மங்களமாக தவில் பக்க வாத்தியத்துடன் நாதஸ்வரம் இசைக்கப்படுகிறது. ஒரு அகன்ற வெள்ளித்தட்டு கொண்டு வரப்படுகிறது. அதில் மூவர்ணங்களுடன் பளபளக்கும் இந்திய தேசிய கொடியை மடித்து வைக்கிறார்கள். இந்த தட்டு மூலவர் நடராஜர் சன்னதிக்கு கொண்டு செல்லப்படுகிறது. அங்கே அந்த தில்லை கூத்தனின் பாதத்தில் அதை சமர்ப்பிக்கிறார்கள். மீண்டும் தூய தமிழ் மந்திரங்கள் ஓதப்படுகின்றன. பிறகு இறைவன் அனுமதி அளித்ததை மானசீகமாக உணர்ந்து அந்த தட்டை கருவறையிலிருந்து வெளியே கொண்டு வருகிறார்கள். அந்த கொடியை பிரித்து ஒரு நீண்ட கழியில் கட்டுகிறார்கள். தீட்சிதர்களின் மந்திரம் முழங்க நாதஸ்வர இசை முன்னே செல்ல அந்த கொடியை கோவிலில் உள்பிரகாரத்தில் பிரதட்சணமாக எடுத்து வந்து கிழக்கு கோபுரத்தை அடைகிறார்கள். கோவிலுக்கு உள்ளிருந்தபடியே கோபுரத்தினுள் செல்லும் படிகள் வழியாக மேலே ஏறுகிறார்கள். கோபுரத்திற்கு மேலே வந்ததும் அந்த 7ஆம் நிலையின் வாசல் வழியாக வெளியே வந்து பக்கவாட்டில் உள்ள இரும்பு படிகள் வழியே இன்னும் மேலேறி கோபுர உச்சியில் தாம் கீழிருந்து கொண்டு வந்த தேசிய கொடியை கம்பத்தில் பொருத்துகிறார்கள். மூவர்ண கொடி பட்டொளி வீசி பறக்கிறது. கீழே குழுமியுள்ள பக்தர்கள் தம் கன்னங்களில் உள்ளங்கைகளால் தட்டிக்கொண்டு தம் தேசிய பக்தியை தெரிவிக்கிறார்கள். சிலர் இரு கரங்களையும் தம் சிரசின் மேலே உயர்த்தி நமச்சிவாய, பாரத மாதா கி ஜெய், நமச்சிவாய என்று நெக்குருக பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். கீழே கோயில் சுவரில் ஒரு கற்பலகை பதிக்கப்பட்டுள்ளது. அதில் ஜெய்ஹிந்த் சர்வசித்து வருஷம் ஆடி மாதம் 30ஆம் தேதி 15/8/1947 இந்தியா சுதந்திரம் பெற்ற நன்னாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த கற்பலகைக்கு மலர்கள் தூவி மரியாதை செய்யப்படுகின்றது. நிறைவாக இந்திய கொடிக்கு தீபாராதனை காட்டப்படுகிறது. இந்த தேசிய பக்தி திருவிழா இந்தியா சுதந்திரம் பெற்ற மறு வருடத்திலிருந்தே கொண்டாடப்படுவதாக சொல்கிறார்கள். இப்படி இந்த கொடி உற்சவத்தை காண வரும் பக்தர்களுக்கு பயன்தரும் செடிகளும் மரக்கன்றுகளும் பிரசாதமாக வழங்கப்படுகின்றன. இது ஒவ்வொரு வருடமும் தவறாமல் அனுசரிக்கப்படும் சம்பிரதாயம்.